Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, விறகு அடுப்பு பிரியாணி தான் பார்க்க போகிறீங்க. அது எப்படி செய்கிறாங்கன்ட்டு பாருங்கள். எங்கள் அப்பா தான் பண்ண போகிறாங்க. ஸோ இதேமாதிரி நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் பெரிய டபராவில் செய்ய போகிறோம். பாருங்கள் அந்த டபராவோட சைஸு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ நெய் சேர்த்துங்க. இப்போ நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், அது நல்லா வந்து மெல்ட்டாகி வரணும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஆயில், அதுவும் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆயில் சேர்த்துங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஆயிலும் அந்த நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் சோம்பு, பட்டை, அப்புறம் அந்த இலை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையும் இந்த பிரியாணி மசாலா இதுதான் ஃப்ளேவர் தரும், இதெல்லாம் ஆட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா சேர்த்துங்க. அதுக்கப்புறம் மெயின் வெங்காயம். நம்ம வெங்காயம் இல்லைன்னா பிரியாணியே இல்லை. ஸோ அதனால் வெங்காயம் நல்லா சேர்த்துங்க. அது நல்லா கலரி விடுங்க. பிரியாணி வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு தான் மெயின் ஃப்ளேவரே தரும் பிரியாணிக்கு, நல்லா வாசனையாக தரும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிட்ட உடனே புதினாவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த புதினாவும் நல்லா கலரி விட்டுப்போம். அப்போ தான் அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, அந்த மசாலா எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துப்போம். இது வந்து நாங்கள் ஒரு 3 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் 3 கிலோ சிக்கனை இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். சிக்கனு பாருங்கள், லெக் பீஸு, போனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு பீஸு, இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அது ஒரு கிளறு கிளறி விட வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குல்ல. நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாருங்கள், இப்போ எல்லா சிக்கனும் போட்டுட்ருக்காங்க. போட்டுட்டு அது ஒரு நல்லா ஒரு கலர் கலரணும். அப்போ தான் அதில் இருக்க டேஸ்ட்டு, இந்த மசாலா டேஸ்ட் எல்லாம் அந்த சிக்கனில் இறங்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். தயிரும் மெயின் ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு தயிரும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த தயிரை ஊற்றிட்டு அதுவும் நல்லா கிளறி விட்டுப்போம். இது நல்லா எல்லாமே கலந்து மசாலாலாம் கலந்து வந்தால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம், தேவையான அளவு மஞ்சாத்தூள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணணும். வீட்டு மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணக்கூடாது, வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் பிரியாணி கரம் மசாலா சேர்ப்பாங்க பாருங்கள். அப்புறம் பிரியாணி கரம் மசாலா சேர்த்துட்டாங்க. இது எல்லாமே ஆட் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மசாலா எல்லாமே சிக்கனோட நம்ம அந்த வெங்காயம், தக்காளி அது கூட எல்லாத்துக்கும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வர வரலாம் வெயிட் பண்ணணும். நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள் தண்ணி ஊற்றுறாங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8 வாட்டி ஊற்றிருக்காங்க பாருங்கள். 8 வாட்டி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ பாருங்கள் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள் எங்கள் வீட்டில் 2 கிலோ அரிசி வச்சு ஊற வச்சுருக்காங்க தண்ணியில். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் பிரியாணி.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுன அந்த தண்ணிலாம் நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து சும்மா ஒரு கிளறு கிளறிட்டு அரிசி சேர்க்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ அரிசி சேர்க்க போகிறோம் பாருங்கள். அவ்வளோதான், அரிசி சேர்த்துடணும். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலரக்கூடாது, ஏன்னா அரிசி உடஞ்சிரும். அப்படியே நம்ம லைட்டாக திருப்பி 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 மட்டும் தான் விடணும். மற்றபடி நம்ம போட்டு எப்பயும் கலர்ற மாதிரி கலரணுன்னா அரிசி உடஞ்சி அப்புறம் பிரியாணி மாரியே வராது. ஸோ அதனால் வந்து லைட்டாக கலரிட்டு விட்டுடணும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு லெமன் பிழிஞ்சு விடணும் நல்லா. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா தான் இருக்குது. ஸோ இன்னொரு வாட்டியும் நம்ம கிளறி விட்டுக்கணும். லைட்டாக கிளறணும், ரொம்ப கிளறக்கூடாது. கிளறி ஒரு 2-3 கிளறு கிளறிட்டு அதை நல்லா சமமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மேலே வந்து கொத்தமல்லி போடணும். நல்லா கொத்தமல்லி போட்டால் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், டம் போட போகிறோம். இது தம் பிரியாணினால தம் போடுறதுக்காக மேலே வெயிட் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருக்க அந்த புகை நெருப்பெல்லாம் வந்து ஓரம் தள்ளிட்டு அந்த கறி மட்டும் எடுத்து மேலே போட்டோம்னா அந்த கறியில் இருக்க சூட்லேயே நம்ம அரிசி நல்லா வெந்து இன்னும் நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக கிடைக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், மேலேருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே வெயிட் வச்சுருக்கோமா, கீழே இருக்க நெருப்பெல்லாம் அணைச்சிடணும். வச்சுட்டு இப்போ பாருங்கள், திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள் பிரியாணி. சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.